எதுவுமே நடக்காதது போல இருந்த களவாணி பிரதர்ஸை போலீசார் கைது செய்து அழைத்துச் சென்ற காட்சிகள்தான் இவை.
சும்மா சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து உட்காந்துக்குவாங்க.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அருகே பொத்தூர் விஷால் நகரை சேர்ந்தவர் சாமிவேல். கான்ட்ராக்டராக வேலை பார்த்து வந்த இவர் கடந்த 17ஆம் தேதியன்று வீட்டை பூட்டிவிட்டு மனைவி மற்றும் பிள்ளைகளோடு சொந்த ஊரான வேலூரில் உள்ள பொத்தேரிக்கு உறவினர்களை பார்க்க சென்றுள்ளார். ஞாயிற்றுக்கிழமையன்று சாமிவேல் குடும்பத்துடன் வீடு திரும்பிய போது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் வைத்திருந்த 40 பவுன் தங்க நகைகள், 2 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் 5 வெள்ளி குத்து விளக்குகள் ஆகியவை திருடு போனது தெரிய வந்தது. உடனே சாமிவேல் இதுகுறித்து ஆவடி டேங்க் ஃபேக்டரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து குற்றப்பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கைரேகை நிபுணர்களை வரவழைத்து பீரோ கதவில் பதிவான மர்ம நபர்களின் கைரேகைகளை பதிவு செய்தனர். சாமிவேல் வீட்டுக்கு அருகே புதியதாக கட்டப்பட்டு வரும் கட்டடங்களில் வேலை பார்த்து வரும் 150க்கும் மேற்பட்டோரின் கைவிரல் ரேகைகளை பதிவு செய்த நிலையில் அங்கு வேலை பார்த்து வந்த மேற்கு வங்க தொழிலாளர்களான அங்குர், ராஜுஷேக் என 2 பேரின் கைரேகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட இடத்தில் கைப்பற்றப்பட்ட கைரேகைகளோடு ஒத்துப்போயின. உடனே போலீசார் கைது செய்து விசாரித்த போது இருவரும் அண்ணன் தம்பி என்பதும் கிளவுஸ் அணிந்து திருடினால் கைரேகை சிக்காது என நினைத்து கொள்ளையடித்ததாகவும், ஆனால் கிளவுஸை சரியாக அணியாததால் சிக்கியதும் தெரிய வந்துள்ளது. மேலும் கொள்ளையடித்த நகை பணத்தை உடன் வேலை பார்த்தவரிடம் கொடுத்து மேற்கு வங்கத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு ஒன்றுமறியாத அப்பாவிகளைப் போல வழக்கம் போல கட்டிட வேலை பார்த்துக் கொண்டே போலீசாரின் நடவடிக்கைகளை கண்காணித்து வந்ததாக மேற்கு வங்க பிரதர்ஸ் ஒப்புக் கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து மேற்கு வங்க மாநிலத்திற்கு புறப்பட்ட தனிப்படை போலீசார் பிர்பும் மாவட்டத்தில் உள்ள கிராமத்திற்குள் புகுந்து ஹிலால், ஜல்டன் ஆகிய இருவரையும் கைது செய்து அவர்கள் உருக்கிய 20 சவரன் நகையுடன் 40 சவரன் தங்க நகை, 2 லட்சம் ரூபாயையும் பறிமுதல் செய்தனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.